முருகப்பெருமானிடமிருந்து யாராவது நிஜ வாழ்க்கையில் அற்புதங்களை அனுபவித்ததுண்டா? ஆம், நிச்சயமாக. எந்த கடின சூழ்நிலையிலும் முருகன் நிச்சயமாக நமக்கு உதவுவார். நான் என் வாழ்க்கையில் பல நேரங்களில் அவரின் அருளை நேரில் உணர்ந்துள்ளேன். நான் முருகனை முழுமையாக ஏற்று வழிபடத் தொடங்கிய அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் அவரின் இருப்பை நான் உணர்கிறேன். அதிகமாக மனச்சோர்வால் நான் உடைந்து போவது போல் தோன்றும் அந்த நிமிடங்களில் அந்த கந்தன் என் மனதுக்குள் நுழைந்து எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று என் உள்ளத்தில் சத்தமில்லாமல் பேசுகிறார். அவர் என்னுள் பேசும்போது என் முகத்தில் மகிழ்ச்சி விரிந்து என் மனது அமைதியடைகிறது. நான் அவரை குருட்டு நம்பிக்கையுடன் அல்ல, உணர்வின் ஆழத்திலிருந்து முழுமையாக என் உள்ளத்தால் நம்புகிறேன். அவர் எப்போதும் நம்மை பாதுகாக்கிறார், நமக்கான சரியான பாதையை அருள்கிறார். அதனால்தான் என் இறுதி நொடி வரும் வரை நான் ஒரு முருக பக்தனாகவே இருக்க விரும்புகிறேன். என் உயிரின் கடைசி மூச்சிலும் நான் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தைதான் முருகா. ஒரு நாள் கூட அவரை நினைக்க மறந்துவிட்டோம் என்றாலும் அவர் நம்மை மறந்துவிட மாட்டார். அவர் நம்மை நினைத்து ஒரு முறையாவது நம் மனதில் இடம் பிடித்து முருகா என்று நம்மை அழைக்க வைக்கிறார். அதுதான் அவரது அன்பு, அதுதான் அவரது இருப்பு. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை முழுக்க சோதிக்க வரும். நம்பிக்கையும் நிம்மதியும் இல்லாமல் ஒரே சோகத்தில் வீழ்ந்து போவோம். ஆனால் அந்த தருணத்தில் ஒரு சக்தி ஆறுமுகன் நம்மை தூக்கி நிறுத்த தயாராகிவிட்டிருப்பான். இந்த கதை அப்படி ஒரு உண்மையான பக்தனின் வாழ்க்கையில் நடந்தது. ஆரன் என்பவன் ஒரு சாதாரண இளைஞன். வாழ்க்கையில் ஏதுவும் வெற்றியளிக்காமல், வேலை கிடைக்காமல், குடும்பமும் வறுமையில் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்தான். அந்த நாள் அதிகாலை. ஆரன் தனியாக வனாந்தரமாக நடந்து கொண்டிருந்தான். நெஞ்சத்தில் ஏமாற்றம், மனதில் கோபம், கண்ணில் கண்ணீர். தெய்வம் இருக்கிறதா? இருந்தால் எதற்காக என் மீது மட்டும் இப்படி சோதனை என்று வலியில் கதறியவன். அந்த தருணத்தில் அவனது அடுத்த பயணம் தன்னையே மாற்றப்போகிறது என்பதை அவன் அறியவில்லை. ஆரன் மனதின் அழுத்தத்தில் ஒரு கோவில் மலையை ஏற ஆரம்பித்தான். அது முருகப்பெருமான் கோவில். எதற்கும் வேண்டாம், ஒரு கடைசி முறையாவது இந்த சாமியையும் பார்த்து வணங்கிவிட்டுச் செல்லலாம் என்ற முடிவோடு ஏறினான். கோபத்தில் தலையை தூக்காமல் கண்கள் நிறைந்த நிலையில் இறைவனை நோக்கி பேசினான். நீ உண்மையில் இருந்திருந்தால் என் நிலை இப்படி இருக்குமா என்று மனதிற்குள் பேசிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் கோவிலில் யாரும் இல்லை. ஆரன் சும்மா அமர்ந்தான். கண்கள் மூடியது. நிமிடம் நேரம் அமைதி. அதன் பின்னர் அவனுக்கு ஒரு கனவு போல தோன்றியது. முருகப்பெருமான் நேரில் வந்து பேசுவது போல.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றில்லை. ஆனால் நீ சோர்வடைவதற்காக அல்ல, நிமிர்வதற்காகத்தான் நான் சில சோதனைகளை கொடுத்தேன். நீ எடுத்த ஒவ்வொரு அடி நானே பார்த்திருக்கிறேன். நீ கேட்ட ஒவ்வொரு அழைப்பு என் காதில் விழுந்திருக்கிறது. இப்போதுதான் உன் வலிமை உருவாகிறது. நீ கொஞ்சம் பொறு. என் அருள் உன் பக்கத்தில்தான் இருக்கிறது. என் வேல் உன்னை பாதுகாக்கிறது. என் பாசம் உன்னை கட்டியிருக்கிறது. நீ ஒவ்வொரு முறையும் ஓம் சரவணபவா என சொன்னால் உன் பயம், உன் துக்கம், உன் குழப்பம் அனைத்தும் மாறிவிடும். ஆரன் கண்கள் திறந்தான். ஆனால் அவன் உள்ளத்தில் அமைதி வந்திருந்தது. முகத்தில் ஒரு நம்பிக்கை. கால்கள் வலிமையாக மாறியது. அந்த நாளிலிருந்து அவன் தினமும் ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை தினமும் சொல்ல ஆரம்பித்தான். வீட்டில் அமைதி வந்தது. வேலை வந்தது. ஆனந்தம் தோன்றியது. இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்றாலும் முருகன் இருக்கிறார் உனக்காக. உன்னுள் நம்பிக்கையை ஏற்றவும், உன்னை மீட்டெடுக்கவும். ஓம் சரவணபவா இந்த வார்த்தையை மனதில் உச்சரியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும்.